எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சின்ன வெங்காய குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு ஆறு ஏழு பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது ரெண்டு தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை வாடை போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளியை வேக வச்சுக்கலாங்க. இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸு அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரே ஒரு வரமிளகாவை பிச்சு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கொத்தமல்லி தூவி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன வெங்காய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சின்ன வெங்காய குழம்பை இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.